ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஜமைக்கா பிரதமர் டாக்டர் ஆண்ட்ரூ ஹோல்னஸ் நான்கு நாள் பயணமாக இன்று புதுதில்லி வந்தடைந்தார். தாதா சாஹேப் பால்கே விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள பிரபல பாலிவுட் நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். சேலம் எஃகு உருக்காலையை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு செய்யப்படும் என்று மத்திய கனரக தொழில்துறை அமைச்சர் திரு ஹெச் டி குமாரசாமி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடுகள் குறித்து அனைத்துத்துறை அதிகாரிகளுடன் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று ஆலோசனை நடத்தினார். பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். ஜமைக்கா பிரதமர் டாக்டர் ஆண்ட்ரூ ஹோல்னஸ் நான்கு நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று காலை புதுதில்லி வந்தடைந்தார். மத்திய நிதித்துறை இணை அமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி விமான நிலையத்தில் அவரை வரவேற்றார். வட அமெரிக்காவின் சிறிய தீவு நாடான ஜமைக்காவின் பிரதமர் இந்தியா வருவது இதுவே முதல் முறையாகும். பிரதமர் திரு நரேந்திர மோடியும் ஜமைக்கா பிரதமரும் பல்வேறு சர்வதேச நிகழ்ச்சிகளின்போது சந்தித்து இருதரப்பு விஷயங்கள் குறித்து பேச்சு நடத்தியுள்ளனர். புதுதில்லி வந்துள்ள ஜமைக்கா பிரதமர் நாளை பிரதமர் திரு நரேந்திர மோடியை தம்முடன் வந்துள்ள தூதுக்குழுவினருடன் சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சு நடத்தவுள்ளார். குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் ஆகியோரையும் ஜமைக்கா பிரதமர் சந்திக்கவுள்ளார். வர்த்தகம் மற்றும் தொழில்துறையினரையும் சந்திக்கும் அவர் முதலீட்டுக்கான வாய்ப்புகள் குறித்தும் ஆலோசனை நடத்தவுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையே பல்வேறு இருதரப்பு ஒப்பந்தங்களும் கையெழுத்தாக உள்ளன. இந்தியா ஜமைக்கா இடையே நீண்டகால வரலாற்று தொடர்புகளும் கலாச்சார பரிமாற்றங்களும் இருந்து வந்துள்ளன. பிரபல பாலிவுட் நடிகர் மிதுன் சக்கரவர்த்தி தாதா சாஹேப் பால்கே விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்திய திரைப்படத்துறைக்கு ஈடு இணையற்ற பங்களிப்பை அளித்துள்ள மிதுன் சக்கரவர்த்திக்கு உயரிய தாதா சாஹேப் பால்கே விருது அளிக்கப்படுவது தமக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். தமது சிறந்த நடிப்பின் மூலம் எதிர்கால சந்ததியினருக்கு அவர் இலக்கணமாக திகழ்ந்து வருகிறார் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு அடுத்த மாதம் நடைபெறவுள்ள எழுபதாவது தேசிய திரைப்பட விழாவில் தாதா சாஹேப் பால்கே விருது வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். கொல்கத்தா தெருக்களிலிருந்து வெள்ளித்திரையின் உச்சத்திற்கு உயர்ந்தவர் மிதுன் சக்கரவர்த்தி என்று அவர் கூறியுள்ளார். அவரது திரைப்பயணம் வருங்கால சந்ததியினருக்கு ஊக்கமளிக்கும் வகையில் அமைந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்திய திரைப்படத்துறைக்கு தனி சிறப்புமிக்க பங்களிப்பை நடிகர் மிதுன் சக்கரவர்த்தி அளித்ததற்காக தேர்வுக்குழுவினர் நாட்டின் உயரிய கலைத்துறை விருதுக்கு அவரை தேர்வு செய்திருப்பதாக திரு அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டுள்ளார்.
கிராமப்புற பஞ்சாயத்துகளில் மக்கள் பங்களிப்புடன் வளர்ச்சிக்கான திட்டங்களை செயல்படுத்துவது குறித்த தேசிய பயிலரங்கை பஞ்சாயத் ராஜ் துறைக்கான இணை அமைச்சர் பேராசிரியர் எஸ் பி சிங் பாகேல் புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். பஞ்சாயத்து அமைப்புகளின் பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் மற்றும் பல்வேறு தரப்பினர் ஒன்றிணைந்து தரமான மற்றும் மக்களுக்கு பயனளிக்கும் வகையிலான திட்டங்களை கொண்டு வருவது குறித்து இப்பயிலரங்கில் விவாதிக்கப்படவுள்ளது. இரண்டாயிரத்து பதினான்கு பதினைந்தாம் ஆண்டுக்கான மக்கள் மேம்பாட்டுத் திட்டங்கள் குறித்த கையேடு ஒன்றையும் அமைச்சர் வெளியிட்டார். தேசிய கிராம சுயராஜ்ய திட்டம் குறித்த ஆண்டு செயல் திட்ட அறிக்கையையும் அவர் வெளியிட்டார். மத்திய மாநில அரசுகளின் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள், பயிற்சி நிறுவனங்களின் ஆசிரியர்கள், பஞ்சாயத் ராஜ் அமைப்புகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் இப்பயிலரங்கில் பங்கேற்றுள்ளனர். பல்வேறு மாநிலங்களில் பின்பற்றப்படும் வளர்ச்சித் திட்டங்கள் குறித்த தகவல்கள் இப்பயிலரங்கில் பகிர்ந்து கொள்ளப்படுகின்றன. சேலம் எஃகு உருக்காலைக்கு புத்துயிரூட்டி லாபகரமாக செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று மத்திய கனரக தொழில்துறை அமைச்சர் திரு ஹெச் டி குமாரசாமி தெரிவித்துள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சேலம் உருக்காலையை பார்வையிட்டு புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவது குறித்தும் உருக்காலையின் வளர்ச்சிக்கான திட்டங்கள் குறித்தும் ஆய்வு செய்யப்படும் என்று கூறினார். காவிரி விவகாரத்தில் அரசியல் கலக்கக்கூடாது என்றும் இரு மாநில விவசாயிகளும் தண்ணீர் இருப்புக்கு ஏற்றவாறு புரிந்து கொண்டு செயல்பட வேண்டுமென்றும் திரு ஹெச் டி குமாரசாமி தெரிவித்தார். அமெரிக்க பயணம் மேற்கொண்டிருக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அந்நாட்டு அமைச்சர் திரு ஆண்டனி பிளிங்கனை நாளை வாஷிங்டனில் சந்தித்து பேசவுள்ளார். இரு தலைவர்களும் இருதரப்பு உறவுகள் மற்றும் உலகளாவிய முக்கிய விஷயங்கள் குறித்து பேச்சு நடத்தவுள்ளனர். யுக்ரைன் போருக்கு சமரச தீர்வு காண்பது, மேற்காசிய பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது உள்ளிட்ட முக்கிய விஷயங்கள் குறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சருடன் திரு ஜெய்சங்கர் பேசவுள்ளார். அமெரிக்க அரசின் அமைச்சர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளையும் சந்தித்து பேச திரு ஜெய்சங்கர் திட்டமிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடர்பாக மேற்கொள்ள வேண்டிய முன்னேற்பாடுகள் குறித்து அனைத்துத் துறை அதிகாரிகளுடன் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று ஆலோசனை நடத்தினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், பருவமழையின்போது ஏற்படும் இடர்பாடுகளை எதிர்கொள்ள அனைத்துத் துறை அதிகாரிகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். அனைத்து மாவட்டங்களிலும் பாதிப்புகளை உரிய முறையில் கண்காணித்து ஆட்சியர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். மழை வெள்ள பாதிப்பு ஏற்படும்போது தண்ணீர் தேங்குவதால் நோய் தொற்று ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்றும், உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் சுகாதாரத்துறையும் ஒருங்கிணைந்து இதற்கான நோய் தடுப்புப் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். பருவமழையின்போது ஒரு உயிரிழப்பு கூட ஏற்படாத வகையில் மிகுந்த கவனத்துடன் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று திரு மு க ஸ்டாலின் அதிகாரிகளை கேட்டுக் கொண்டார்.
இந்த ஆண்டும் பேரிடர்களோட தாக்கத்தை திறம்பட எதிர்கொள்ள தேவையான பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு மேற்கொண்டு வருது. சரியான நேரத்தில் பொதுமக்களுக்கு வழங்கப்படக்கூடிய வானிலை முன்னெச்சரிக்கையால நாம பெரிய அளவிலான சேதங்களை தவிர்க்க முடியும். ஆழ்கடல்ல மீன்பிடிக்க போகிற மீனவர்களுக்கு புயல், கனமழை குறித்த தகவல்கள் நவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலமாக உரிய நேரத்தில் கொண்டு சேர்க்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கு. வெள்ளப்பேரிடர் ஏற்படும் போது தாழ்வான பகுதிகளிலிருந்து முன்கூட்டியே வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு போறது மிக முக்கியம். இந்த பணிகளை தமிழக அரசினுடைய அனைத்து களப்பணியாளர்களும் பொதுமக்களோடு இணைந்து அவர்களுக்கு அறிவுறுத்தி வெள்ளத்துக்கு முன்னரே நிவாரண மையங்களுக்கு அழைச்சிட்டு போகணும். வெள்ளம், புயல் போன்ற பேரிடர்கள்ல தகவல் தொடர்பு, மின்சார வசதி போன்ற அத்தியாவசிய சேவைகள் முடிந்தவரை தடையின்றி வழங்கப்படணும். பாதுகாப்பான குடிநீர், பால், உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடின்றி கிடைக்க வழிவகை செய்யணும். வெள்ளத்தால நோய் தொற்று ஏதும் ஏற்படாமல் இருக்க உரிய சுகாதார சேவை மற்றும் மருத்துவ சேவைகளை வழங்கணும்.
மன்னர் கால பாரம்பரிய முறைப்படி திருவனந்தபுரத்தில் நடைபெறவுள்ள நவராத்திரி விழாவில் பங்கேற்பதற்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து சாமி சிலைகள் புறப்படும் நிகழ்ச்சி இன்று தொடங்கியது. முதல்கட்டமாக சுசீந்திரத்திலிருந்து முன்னுதித்த நங்கை அம்மன் தமிழக கேரள காவல்துறையினரின் துப்பாக்கி ஏந்திய மரியாதையுடன் செண்டை மேளங்களுடன் கோலாகலமாக புறப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் திரு சுரேஷ் கோபி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பீகார் மாநிலத்தில் மீட்புப் பணிகளை மேற்கொள்வதற்காக தேசிய பேரிடர் மீட்புப் படையின் ஆறு குழுக்கள் ராஞ்சி மற்றும் வாரணாசியிலிருந்து கூடுதலாக வரவழைக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே தேசிய பேரிடர் மீட்புப் படையின் பனிரண்டு குழுக்களும் மாநில பேரிடர் மீட்புப் படையின் இருபத்தி இரண்டு குழுக்களும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. கோஷி மற்றும் கண்டாக் ஆறுகளிலிருந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு புதிதாக பல இடங்களில் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. மேற்கு சம்பராங், தர்பங்கா, சீதாமாரி ஆகிய இடங்களில் வெள்ளப்பெருக்கு அதிக அளவில் ஏற்பட்டுள்ளது. அம்மாநிலத்தில் உள்ள பதினாறு மாவட்டங்கள் மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் மேலும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்களுக்கு சமூக சமையல் அறைகள் மூலம் உணவு தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டு வருகின்றன.
பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. பூட்டானில் இப்போட்டி மாலை மணி ஐந்து முப்பதுக்கு தொடங்குகிறது. தேசிய மகளிர் இளையோர் ஹாக்கி சாம்பியன் போட்டி ராஞ்சியில் இன்று தொடங்குகிறது. இருபத்தாறு அணிகள் பங்கேற்கும் இந்த போட்டி பத்து நாட்கள் நடைபெறவுள்ளது. ஒவ்வொரு பிரிவிலும் முதலிடம் பெறும் அணி காலிறுதிக்கு தகுதி பெறும். காலிறுதிப் போட்டி அடுத்த மாதம் ஏழாம் தேதியும் அரையிறுதிப் போட்டி ஒன்பதாம் தேதியும் நடைபெறுகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜமைக்கா பிரதமர் டாக்டர் ஆண்ட்ரூ ஹோல்னஸ் நான்கு நாள் பயணமாக இன்று புதுதில்லி வந்துள்ளார். தாதா சாஹேப் பால்கே விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள பிரபல பாலிவுட் நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். சேலம் எஃகு உருக்காலையை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு செய்யப்படும் என்று மத்திய கனரக தொழில்துறை அமைச்சர் திரு ஹெச் டி குமாரசாமி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடுகள் குறித்து அனைத்து துறை அதிகாரிகளுடன் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று ஆலோசனை நடத்தினார். பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.